எப்படியாவது ஆதவ் அர்ஜுனாவை அதிமுக பக்கம் இழுக்கிறதுக்கான காய்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தப்பட்டு வர்றதா ஒரு செய்தி பரவலா அடிபட்டுட்டு வருது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து நான் விலகுறேன்னு சொல்லி திட்டவட்டமா அறிவிச்ச ஆதவ் அர்ஜுனா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கட்சி தலைமைக்கு உட்படாத நிறைய வேலைகளை செய்தார் ஆதவ் அர்ஜுனா. அதன் காரணமா 6 மாசம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவர் பேசிய சில விஷயங்கள் சர்ச்சையா தான் முடிஞ்சது. அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தற்போது விசிக கட்சியில இருந்து மொத்தமா விலகி இருக்காரு ஆதவ் அர்ஜுனா. எளிய மக்கள், குறிப்பா ஜாதி ஆதிக்கத்தால காலம் காலமா புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடையணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துலதான் நான் என்ன விசிகாவில இணைத்துக் கொண்டேன். விடுதலை சிறுத்தைகளின் கொள்கையிலும் நிலைப்பாடுகளிலும் எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. குறிப்பா கட்சியின் வளர்ச்சி என்ற ஒற்றை காரணத்தை தவிர வேறு எந்த எண்ணங்களும் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இல்லை அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்குள்ள எழுந்த சில நியாயமான கோபங்கள் மற்றும் மக்கள் நலனுக்கு எதிரான விவகாரங்களில் என்னிடமிருந்து வெளிப்படுற அந்த கருத்துக்கள் விவாத பொருளா மாறுது. அது ஒரு கட்டத்துல எனக்கும் உங்களுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தும் போக்காதான் மாறுது. அதனால அதை நான் விரும்பல. அதனால கட்சியில இருந்து என்ன 6 மாசம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் நிலையில இது போன்ற வீணான விவாதங்களுக்கு வழி கொடுக்க கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனி வருங்காலத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது மாதிரி அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்கள் அப்படிங்கிற அந்த அரசியல் அடிப்படையில ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி, எளிய மக்களுக்கான அரசியல் உரிமைகள் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டோடு மத பெரும்பான்மைவாதம், பெண்ணடிமைத்தனம், மக்களை வஞ்சிக்கும் ஊழல் இது எல்லாத்தையும் ஒழிக்க அரசியல் போராட்டங்களில் உங்களுடன் தொடர்ந்து நான் பயணிக்கவே விரும்புகிறேன். அதனால என்னை பத்தி தேவையில்லாத விவாதங்களை பொது வெளியில தொடராமல் இருக்கணும்னா நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முழுமையா வெளியே வரணும். அந்த முடிவை தான் நான் இப்ப எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா கட்சியில இருந்து நீங்கிட்டாரு. ஒரு வழி ஆதவ் அர்ஜுனா கட்சியை விட்டு வெளியே வந்துட்டான், இனிமே அவனை நம்ம பக்கம் இழுத்துருவோம் அப்படின்னு அதிமுக ஒரு பயங்கர ஒரு முயற்சி செய்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா அதிமுகவுக்கு இப்போதைக்கு தேவை ஒரு வெற்றி. அந்த வெற்றி ஆதவ் அர்ஜுனா மூலியமா கிடைக்கும்னு எடப்பாடி தலைமை நம்புது. அதனால எப்படியாச்சும் ஆதவ் அர்ஜுனாவை அதிமுக பக்கம் இழுத்துட்டு வரணும்னு சிலர் திட்டம் போட்டு காய் நகர்த்திட்டு வராங்களாம். அதிமுகவுல 2ஆம் கட்ட தலைவராக எனக்கு பொறுப்பு கொடுத்தா அதிமுகவை அடுத்த தேர்தலிலே வெற்றி பெற வைக்கவும் என்னால் முடியும்னு கட்சியில இருக்கிற முக்கியமான நிர்வாகி ஒருத்தர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சாதகமா கட்சி தலைமை கிட்ட பேசிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல தேர்தல் பணிகளை செய்ய edappadi palanisamy ஏற்கனவே பேசிக்கிட்டு வர்றாரு. அதன்படி பிரசாந்த் கிஷோரிடம் பேசுறதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்காராம். அவரை வச்சு 2026 தேர்தல் பணிகளை செய்யும் திட்டத்தில் எடப்பாடி இருக்காரு. இவரை உள்ளே இழுக்கணும்னா பிரசாந்த் கிஷோரை உள்ளே கொண்டு வரணும். பிரசாந்த் கிஷோரை நோக்கி நம்ம பயணப்பட்டோம்னா முதல்ல ஆதவ் அர்ஜுனாவை கட்சிக்குள்ள இழுக்கணும். அவர் மூலம் தான் பிரசாந்த் கிஷோரை அப்ரோச் பண்ண முடியும். அதனால ஆதவ் அர்ஜுனா கட்சிக்குள்ள வந்தாதான் எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy நினைக்கிறார். அது மட்டும் இல்லாம தேர்தல் பணிகளை செய்யறதுக்கான நிதிக்கு அவரும் நமக்கு உதவியா இருப்பாரு. எல்லாம் சரி, ஆனா கட்சியில முக்கிய பொறுப்பு அப்படி இல்லைன்னா 2ஆம் கட்ட பொறுப்பை கொடுக்கணும்னு ஆதவ் அர்ஜுனா எதிர்பார்க்கிறாரே, அந்த இடத்துலதான் கொஞ்சம் அதிமுக தரப்பினர் யோசிக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கூடிய சீக்கிரம் அதிமுகவோட ஆதவ் அர்ஜுனா நிச்சயமா கூட்டணி போட்டு அடுத்த தேர்தலை சந்திக்க தான் போறாரு. அந்த தேர்தல்ல அதிமுகவுக்கு அரசியல் ஆலோசகரா ஆதவ் அர்ஜுனா இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எதுவா இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.